வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே.
எல்லாத்தையும்
வீர வணக்கம்,
ஏறா ஏறா ஏறா
தலை தலை.
வீர வணக்கம், வீர வணக்கம். சமத்துவ தலைவர் amstrong.
இப்படி வாங்கடா.
எழுச்சி தமிழர் தலைமையிலே.
அண்ணா பாருங்கடா, பாருங்கடா.
ஏய், கைய தூரமா இரு.
வீர வணக்கம்,
செஞ்சுடு செஞ்சுடு.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
அண்ணா, என்னண்ணா நீ ஏண்ணா?
சமத்துவ தலைவர் amstrong, சமத்துவ தலைவர் amstrong, சமத்துவ தலைவர் amstrong. விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை
அப்படி பண்றீங்க.
அகவணக்கம் செலுத்துகிறார்கள்.
அண்ணா அப்படி வழி விடுங்கண்ணா.
லோகேஷ் லோகேஷ் கேமரா பேக்ல இருப்பா.
ஓ
ஏய், கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா லோகேஷ்.
மறைக்குது.
நீ உள்ள போலாம். கொஞ்சம் முன்னாடி வாங்க.
முன்னாடி அவ்வளவுதான்.
ஒண்ணு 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 ஒண்ணு
கொஞ்சம் கேமரா பேக்ல இருடா. செஞ்சுடர் செஞ்சுடர்.
பேசுறேன் பேசுறேன்.
ஏய் கேமரா வருதுடா. கொஞ்சம் சார் கொஞ்சம் கை மேல வச்சு.
அண்ணா கேமராமேன் கொஞ்சம் பின்னாடி வாங்களேன், கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்க. அண்ணா கேமராமேன் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணா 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 அப்படி வாங்கண்ணா.
பேக்ல வாடா. டேய் லென்ஸ் விட்டு வருதுடா.
அண்ணா, கொஞ்சம் ஒன் சைடா இல்லைண்ணா.
அண்ணா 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 கொஞ்சம் பின்னாடி வந்து இது பண்ண வாண்ணா.
உள்ள விட்டு.
அண்ணா அண்ணா
அண்ணா எடுண்ணா.
லோகேஷ்
லோகேஷ்
எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணி எடுண்ணா. மேலே ஏறிங்க.
ஒரு ஆள் எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ற.
இதுல முடியாது, இதுல முடியாது.
லோகேஷ் கேமரா பேக்ல யாரா மொபைல் இது?
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பகுஜன் சமாஜ் மாநில தலைவர், பகுஜன் சமாஜ் மாநில தலைவர், சமத்துவ போராளி, சமத்துவ போராளி, சமத்துவ போராளி, சமத்துவ போராளி. வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, வழக்குரைஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு, வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
அண்ணா முடியும் அப்படி வாண்ணா.
நான் அவங்களை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க.
இருப்பா. அண்ணா அண்ணா இப்படி நவுறுண்ணா.
நீங்க நவுறா, எடுத்துட்டு வந்துடுறேன்.
செல்வனா செல்வனா செல்வனா
இது வாண்ணா. அண்ணா எப்படி அப்படி மனசு? செஞ்சு வரலாம்,
கொஞ்சம் ஓய்வுண்ணா. நான் செஞ்சு விடலாண்ணா. கொஞ்சம் வந்துண்ணா, இப்படி வந்துண்ணா. தலைவர் மூஞ்சி நீ தானே மறைக்கிறேண்ணா. கொஞ்சம் ஃப்ரீயா தெரிவார்ல.
கொஞ்சம் வழி விடுண்ணா.
ஏய் இரு.
பிரியா விடு, என்ன வேணும்? பிரியா விடு, பிரியா விடு, வா வா, பிரியா விடு. அம்மா அம்மா, என்னப்பா வேணும்? பிரியா விடுங்கப்பா.
என்ன ரவி அண்ணா அப்படி பண்ணுகிற?
நோ நோ, பிரியா நில்லா, பிரியா நில்லா, பிரியா நில்லு.
பின்னாடி போய் நின்னா தலை பின்னாடி.
அண்ணா சைடுல வாங்க.
இரு இரு, விடு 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 விடு, போலீஸ் அவர் விடுங்க, நம்ம தலைவர் பாக்குறாரு.
இருக்கட்டும், நான் லைட்டா அப்படி நில்லுண்ணா. நீ ஏன் மாத்தி நின்னுக்கிற? நான் தலை மாதிரி போனா.
இப்படி என்ன
ரெண்டு கோரிக்கை முக்கியமான கோரிக்கை. பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கணும். நாளைக்கு மாயாவதி வராங்களாம், அது வரைக்கும் பார்வை வைக்கணும். ரெண்டாவது வந்து அந்த பார்ட்டி ஆஃபீஸ்லேயே அடக்கம் பண்ணணும்னு விரும்புகிறாங்க. பார்ட்டி ஆஃபீஸில் வைக்கிறதுக்கு அவர் ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அது எனக்கு
அண்ணா அப்படி நோந்துருங்க கொஞ்சம்
சொல்கிறாங்க. கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுங்க.
பேச வைக்காது.
ரைட் சார், ரைட் சார், நீங்களும் முடிஞ்சா நீங்களும் முடிஞ்சா முடிஞ்சா.
கொஞ்சம் வந்துரு, நான் ஓரம் கொஞ்சம் ஓரமான வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எங்களை என்ன
ராஜேந்திர
எங்களை யாருக்குமே பேசலாம்.
அண்ணா அண்ணன் போன்
ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு வாங்காத, இங்க இடம் இல்லை, இடத்த டிசைட் பண்ணாமல் எடுத்துட்டு வராதுன்றாங்க. நான் நீங்க நான் சொன்ன அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், நான் அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன். எங்ககிட்ட ஒரு கேம் இல்லை, நான் எங்ககிட்ட ஒரு கேம் ஆடுறாங்க, எம்எல்ஏ கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்க. ஏதாவது முக்கியமாக போராடக்கூடிய அட்வொகேட் இருந்தால் அவங்க இவங்க போயிட்டு சிஸ்டர் போயிட்டு ஐஜி போய் பார்த்து இதை பேசிட்டு வந்தாங்க. இடத்த ஒரு ரெண்டு ஹவர் வெயிட் பண்ணாங்க. ரெண்டு ஹவருக்குள்ள நாங்கள் என்ன பண்ணோம், போராட ஆரம்பிச்சோம்.
இப்போ அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, சிஎம் தான் சார் பேசணும், எங்க கையில் ஒன்றும் இல்லை அப்படின்றாரு.
அதுக்கு நாங்கள் என்ன கேட்டோம், அரசாங்கத்துல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க, நாங்கள் அவங்க கிட்ட பேசுகிறோம், உங்களால் முடியல யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க.
அவர் நம்பர் இருக்கா?
அவங்க எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டோம்.
எடுக்கணும் எடுக்கணும்
எதுவுமே
தம்பி கொஞ்சம் விலகி நில்லு, வந்து காத்து வரட்டும்.
உட்கார்ந்து லெட்டர் கொண்டு கொடுக்குறாங்க. நான் சொன்னேன், உங்ககிட்ட பர்மிஷன் அரை மணி நேரம்
இங்க இருந்து முதல்ல வெளியேற்றுங்க எல்லாரும்.
நம்ம என்ன
உள்ள வந்தனால எல்லாம் உள்ள வந்துட்டாங்க.
நாம என்ன நாம ஏதாவது ஏதாவது தப்பு பண்ணா பரவாயில்ல, யாராவது டிஸ்டர்ப் பண்ண இங்க என்ன டிஸ்டர்ப் பண்ண இதுதான் நான் காலையில இருந்து எங்களை டார்ச்சர் பண்றாங்க.
பத்து குழிக்கு போயிட்டு சொல்லு, பத்து மணி.
ஹலோ, காலைல ட்ரை பண்ண, ட்ரை பண்ணேன்.
செல்வனா போய் பின்னாடி போய் நில்லுங்க.
அவங்க
இங்க நிக்காத.
ஆ அப்படி நின்னா இங்க நின்னா இங்க நின்னா வந்து இங்க போட்டோ விட விட மாட்டேன்.
எல்லாருக்கும் இடைஞ்சலா, எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. வா வா செல்வனா, இப்படி வா. இருங்க கம்முனு இருங்க.
முன்னாடி பின்னாடி போனா முன்னாடி
மாயாவரத்தில் கார் ஒரு இடத்துல வச்சாங்க. அதுக்கு வந்து அவங்க ரயில்வே ஹால் அந்த அதுல பக்கத்துல கடம்பூர்ல
அண்ணா, உங்க காலில் வேணா ஊட்டுமா சொல்றேன், தள்ளி வாங்க. அண்ணா உங்க காலில் ஊட்டுமா? தள்ளி வாங்க.
வர மாட்டேன்றீண்ணா.
வீடியோ எடுத்துருக்காங்க. நீ இப்போ உள்ள உள்ள போய் நின்னுக்கிறேன் நான் கேட்கறேன். இப்போ அங்கே போய் நின்றா சாதிக்க நான் கேட்கறேன்.
ரெண்டாவது கோரிக்கை வந்து அவங்க பார்ட்டி ஆஃபீஸ் இருக்கு, பார்ட்டி ஆஃபீஸ் அது பக்கத்துல தான் மர்டர் ஆச்சு.
அறிவு இல்லாதவங்க ஒருத்தர் தலை பின்னாடி தூக்கி போய் நின்று போனா அந்த உங்க அறிவு இல்லாத நான் கேட்கறேன்.
அது ஒரு இருபது சென்ட் இடம். அந்த பார்ட்டி ஆஃபீஸ் உள்ள காம்பவுண்டுக்குள்ளேயே அவங்க உடலை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு விரும்புறாங்க.
ஹலோ,
இது ரெண்டுக்கும் அவர் வந்து முதல்ல போலீஸ் கமிஷன்கிட்ட பேசினா அது முடியாது, எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் கார்பரேஷன் கமிஷன்கிட்ட பேசினாங்க, ராதாகிருஷ்ணன் சார்ட்ட பேசினா அவர் வந்து சார் இதை நாங்கள் எந்த டிசிஷனும் எடுக்க முடியாது, கவர் கவர்மெண்ட் தான் சார் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க.
அண்ணா எங்கண்ணா போறா? இருண்ணா.
அதனால அண்ணன் அண்ணன்ட்ட பேசிட்டு எங்கள் கூட்டம் நிறைய வருது, அதை எல்லாம் கொஞ்சம் அதிகாரி கூட்டம் நிறையா கொஞ்சம் போலீஸ் வருதா பண்றாங்க. அது ஒரு ஆ ஆ அது கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்க ஒன்றும் ஒன்றும் எமோஷனாக இருக்காங்க, கொஞ்சம் மரியாதை உட்காந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆச்சுன்னா கொஞ்சம் அமைதியாயிடுவாங்க.
ஒரு வயசு நான் எதுக்கு ஏத்துவேன் நான் கேட்கறேன்.
அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஒரு வயசு நான் ஏத்துவேன்.
ரெண்டு மூணு நாள் அந்த பார்ட்டி ஆஃபீஸ் அவங்க ரயில்வே லீவு காலில் வந்து கொஞ்சம் நாள் கொஞ்சம் வேலை விட்டுருவாங்க.
ஏய், எதுக்குமா?
கொஞ்சம் கிளம்பி.
யாரும் வாங்கல, எதுக்கு உள்ளே ஏப்பா கொஞ்சம் இருங்கப்பா.